அனைவருக்கும் வணக்கம். thirumuruga Kripananda Variyar சுவாமிகளின் சொற்பொழிவுகள் அடங்கிய பென்டிரைவ் பதினெட்டு தலைப்புகளில் விற்பனைக்கு வந்துள்ளது. தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு எட்டு நான்கு ஐந்து ஏழு ஆறு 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது.
நீங்கள் இருவரும் போரிடுகின்ற போது யார் வாலி யார் சுக்ரீவன் என்று என்னாலே உணர முடியவில்லை. இதோ இந்த நாகமல்லி மாலையை தொடுத்து வைத்திருக்கிறேன். இந்த மாலையை நீ அணிந்து கொள், இது வெற்றி மாலை. இப்போது அண்ணனோடு போர் செய்ய அடையாளம் வைத்து வாலியை கொல்லுகிறேன். அந்த நாகமல்லி மாலை அணிந்து கொண்டு மறுபடியும் போருக்கு அழைத்தான். வாலி வெளிப்பட்டு வந்து அவனோடு சிறிது நேரம் போரிட்டு அவனுடைய தொடையிலையும் இடுப்பிலையும் கை வைத்து தலைகீழாக தூக்கி நிறுத்தினான், பூமியில் அடித்து கொல்லும் பொருட்டு. அந்த நேரத்திலே எம்பெருமான் ராமபாணத்தை தொடுத்து விடுத்தார். அவன் மார்பிலே பட்ட உடனே தோள் வலிமை இழந்து விட்டது. சுக்ரீவன் குதித்து ஓடிவிட்டான். அப்படி மார்பிலே நுழைகின்ற பாணத்தை தடுத்து நிறுத்தினான். ராமபாணத்தை இதுவரைக்கும் தடுத்து நிறுத்தின ஒருவரும் கிடையாது. கீழே விழுந்து உருண்டு புரண்டு, என் மார்பை துளைக்கின்ற பாணம் எது? நேமியோ குலிசியோ? அந்த ராமபாணத்தை கொஞ்சம் பின்னுக்கு ஈர்த்தான். அதில் இரண்டு எழுத்துக்கள் இருந்தன. மும்மை சால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை, மும்மை சால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை இம்மையே எழுமை நோக்கும் மருந்தினை இராமன் என்னும் செம்மை சேர் நாமன் தன்னை கண்களில் தெரிய கண்டான். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை கண்டான். சிரித்தான். அந்த பாணம் வந்த வழியே பார்த்தான். பகவான் நிற்கின்றார். அவனுக்கு கண்களிலே நெருப்பு பொறிகள் பறந்தன. ராகவா, உன் தந்தையாகிய தசரத சக்கரவர்த்தி ஏன் மாண்டு போனார் என்று உனக்கு தெரியுமா? இக்ஷ்வாகு குலத்திலே மூத்தவனுக்குத்தான் முடிசூட்டு விழா செய்யணும்.
கைகேசிக்கு கொடுத்த வரத்தை நிலைநாட்ட வேணும். கைகேசியின் வரத்தை நிலைநாட்டினால் மரபு கெடுகின்றது. மரபை நிலைநாட்ட வேணுமானா வாய்மை குன்றுகிறது. ஆகவே வாய்மைக்கும் மரபுக்கும் இடையிலே உங்க அப்பா உயிர் விட்டு விட்டார். வாய்மையும் மரபும் காத்து நான் நன்னா வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனே நீ பரதன் தோன்றினாயே. வாய்மைக்கும் மரபுக்குமாக உயிர் கொடுத்த தசரத சக்கரவர்த்தி மகனானி பரதன் தோன்றினாயே. பரதனுக்கு அண்ணனாயிருக்க உனக்கு தகுதி உண்டா ராகவா? மற்றவர்களெல்லாம் மனுதர்ம சாஸ்திரம் கடன் வாங்கி படிக்கணும், நீ மனுகுலத்திலே பிறந்தவன். கோவியல் தர்மமெல்லாம் குலத்துதித்தோர்கட்கெல்லாம் ஓவியத்தை எழுத ஒண்ணா உருவத்தோய் உடமை என்றோம். அந்த மனுதர்ம சாஸ்திரம் உனக்கு பரம்பரை சொத்தல்லவா? இப்படி மனு நெறியை அழித்து விட்டாயே, என்ன காரணம்? ஆவியை ஜனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை போலும் செய்கை. நல்ல மனைவியை பிரிந்த ஆருக்குத்தான் அறிவு தடுமாறாது. அறக்கரோர் அழிவு சென்று கழிவரேல் அதற்கு வேறோர் குரக்கினத்து அரசை கொல்ல மனுநெறி கூறிற்றுண்டோ. ராவணன் செய்த குற்றத்திற்காக என்னை தண்டிக்கலாமா? அறக்கரோர் அழிவு செய்து கழிவரேல் அதற்கு வேறோர் குரக்கினத்து அரசை கொல்ல மனுநெறி கூறிற்று உண்டோ. இரக்கம் எங்கு உகுத்தாய் என்பால் எப்பிழை கண்டாய்? பறக்கழி இது நீ செய்தால் புகழையார் பறிக்கற்பாரார். ராகவா, நீயே இந்த குற்றத்தை செய்தால் புகழை தாங்க வல்லார் யார்? ரகுவீரா, கூட்டொரு வரையும் வேண்டா கொற்றவா, துணை சேராத தனிப்பெரும் தர்மமூர்த்தி நீ போயும் போய் இந்த குரங்கோடு கூட்டணி சேர்ந்தாயே. கூட்டு ஒருவரையும் வேண்டா கொற்றவா, பெற்ற தாதை பூட்டிய செல்வன் தன்னை தம்பிக்கு கொடுத்து போந்து நாட்டொரு கருமஞ்செய்தாய். எம்பிக்கு வரசை நல்கி காட்டொரு கருமஞ்செய்தாய். கருமந்தான் இதன் மேல் உண்டோ.
உன்னுடைய ராஜ்யத்தை உன் தம்பிக்கு கொடுத்தாய் நாட்டிலே. இப்ப என்னை கொன்று இந்த ராஜ்யத்தை என் தம்பிக்கு கொடுத்தாய். தமையனை கொன்று தம்பிக்கு பட்டம் கொடுக்கிற வழக்கம் முடிந்து விட்டதா? இன்னும் இருக்கிறதா? ராகவா, நீ வாலியை கொல்லவில்லை, தர்மத்தின் வேலியை கொன்று விட்டாய். ரகுவீரா, நான் என்ன குற்றம் செய்தேன் என்று என்னை தண்டித்தாய். உன் மண்ணினுக்கு பாரம் அன்று. நீ அறிவாளி. எந்த வகையிலே? இரவிலே ஒளியை கொடுக்கின்றவர் சந்திர பகவான், பகலிலே ஒளி கொடுக்கிறவன் ஆதித்த பகவான். சந்திரனுக்கு ஒரு களங்கம் உண்டு, ஆதித்தனுக்கு களங்கம் இல்லையே. ஆதித்தன் குலத்திலே பிறந்த நாம் சூரியனுக்கு ஒரு களங்கம் செய்யலாம் என்று செய்தனையோ? சூரியன் குலத்துக்கோர் தொல் மறு ஆரியன் பிறந்து ஆக்கினை போலுமால் காரி என்ற களங்க நிறத்தொன்மை ஊரி என்ற மதிக்கு உளது. மதிக்கு களங்கம் உண்டு, சூரியனுக்கும் களங்கத்தை உண்டாக்கினாய். ஆகையினாலே உலகத்தால் களங்கத்தை உடைய சந்திரன் என்ற சொல்லையும் சேர்த்து ராமச்சந்திரன் என்று சொல்லட்டும். களங்கமுள்ள சந்திரன் உன்னுடைய பேருக்கு பின்னே வரட்டும். ரகுவீரா, உன் மண்ணினுக்கு நான் பாரம் அன்று, நீ செய்தது வீரமும் அன்று. அது மட்டும் சிங்கத்தை கொன்று முயலை துணை கொள்ளலாமா? ரகுவீரா, உன் மனைவியை ராவணன் கொண்டு போனான். என்னிடத்திலே சொல்லியிருந்தா ஒரு வினாடியிலே ராவணன் கொண்டு வந்து சீதை உன் திருவடியில் வைப்பான். நானும் அவனும் ரெண்டு உடம்பு ஒரு உயிர். நாங்கள் நெருப்பை வைத்துக் கொண்டு சத்தியம் பண்ணி கொண்டோம். ஆகவே ராவணன் என்னுடைய உயிர் தோழன். புயலை பற்றும் ஓர் பொங்கரி போக்கி முயலை பற்றுவது என்ன முயக்கமோ? சிங்கமாயிருக்கிற என்னை கொன்று முயல் போன்ற சுக்ரீவனை துணையாக கொண்டனையே. உன்னுடைய அறிவின்மையை நான் என்ன என்று சொல்லுவேன்? அப்புறம் கடைசியா கேட்டான், நேரும் அன்று, நேராக வந்து கொல்லவில்லையே, நிராயுதன் மார்பில் எய்யவோ வல்லிகள் வல்லது. இத்தனையும் அடுக்கடுக்காக கேட்டான் வாலி. பகவான் அத்தனையும் பொறுமையாக கேட்டு.